அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, நிகழும் குரோதி வருடம் ஆடி மாத ராசி பலன்கள். முதலில் சந்திராஷ்டம நாட்களை கவனிப்போம். ஆடி 12 28/7/2024 ஞாயிற்றுக்கிழமை. ஆடி 13 29/7/2024 திங்கட்கிழமை. இவ்விரு நாட்களிலும் நீங்கள் வழக்கமான செயல்களை மட்டும் நிதானம், கவனம், எச்சரிக்கையுடன் செயல்படுத்துதல் வேண்டும். புதிய முயற்சிகள், போட்டிகள், பந்தயங்கள், வாக்குவாதங்களை தவிர்த்தல் வேண்டும். இம்மாதம் கோச்சார ரீதியாக உங்களுக்கு அனுகூலம் தரும் இடத்தில் சஞ்சாரம் செய்யும் கிரகங்கள் சூரியன், புதன், குரு, சுக்கிரன், சனி பகவான். ஏறக்குறைய 3ல் 2 பங்கு கிரகங்கள் உங்களுக்கு மிகுந்த அனுகூலமான நற்பலன்களை இந்த மாதம் தருகின்றது. எனவே மிகவும் மகிழ்ச்சிகரமாகவும் செயல்களில் வெற்றி காணக்கூடிய மாதமாகவும் அனுகூலம் அதிகம் பெறக்கூடிய மாதமாகவும் இந்த மாதம் இருக்கும். லாபம், அதிர்ஷ்டம், உடல் ஆரோக்கியம், அரசாங்க வழியில் அனுகூலம், மனைவி, மக்கள் சுகம், மகிழ்ச்சி, குடும்ப ஆதரவு, தனலாபம், காரிய வெற்றி, ஆடை ஆபரண சேர்க்கை, தொழில் வகையில் மேன்மை, லாபம், எதிரிகளை வெல்லுதல், உடல் நல குறைவிலிருந்து விடுபட்டு ஆரோக்கியம் பெறுதல் போன்ற மிகுந்த அனுகூலமான நற்பலன்களை இந்த மாதம் அடைவீர்கள். ராசிக்கு 11ஆம் இடத்தில் இருக்கும் புதாதித்ய யோகமானது கூர்மையான அறிவு, ஆற்றல், தொழில் வகையில் மேன்மை போன்ற அற்புதமான நற்பலன்களை ஏற்படுத்தும். இம்மாதம் விநாயகப் பெருமான் வழிபாடு மிகுந்த அனுகூலமான நற்பலன்கள் ஏற்படுத்தும். வழிபடுவோம், பயன் பெறுவோம். நன்றி, வணக்கம்.